ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. அமெரிக்க அதிபராக பதவியேற்ற முதல் நாளிலேயே டொனால்ட் ட்ரம்ப் பல முக்கிய ஆவணங்களை கையொப்பமிட்டிருக்கிறார். அதிபர் ட்ரம்போட முதல் நடவடிக்கையா எழுபத்தி எட்டு நிர்வாக நடவடிக்கைகள், நிர்வாக உத்தரவுகள், அதிபருடைய குறிப்புகள் மற்றும் பைடன் நிர்வாகத்தின் பிற உத்தரவுகளை ரத்து செய்வதில் கையெழுத்திட்டிருக்கிறார். தன்னுடைய உரையில அறிவித்தபடி ஒரு ஒழுங்குமுறை முடக்கத்தையும் அமல்படுத்தியிருக்கிறார். இது அரசாங்கமும் நிர்வாகமும் முழுமையாக கட்டுப்பாட்டில் இருக்கும் வரைக்கும் அதிகாரத்துவத்தினர் புதிய விதிமுறைகளை வெளியிடுவதை தடுக்கிறது. இராணுவம் மற்றும் வேறு சில பிரிவுகளை தவிர்த்து முழு கட்டுப்பாடு நிறுவப்பட்டு அரசாங்கத்தின் நோக்கங்கள் தெளிவாக தெரியும் வரைக்கும் அனைத்து பெடரல் வேலை சேர்ப்பு நடவடிக்கைகளும் இப்போது முடக்கப்படும். இன்னொரு முக்கிய நடவடிக்கையாக பெடரல் தொழிலாளர்கள் முழு நேர நேரில் வந்து வேலை செய்வதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அமெரிக்க குடும்பங்களை பெரிதும் பாதித்துள்ள தற்போதைய வாழ்க்கை செலவு நெருக்கடியை நிவர்த்தி செய்ய பெடரல் துறைகள் மற்றும் ஏஜென்சி நிறுவனங்களுக்கும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொண்ட ட்ரம்ப் இந்த முடிவை ஐக்கிய நாடுகள் சபைக்கு அதிகாரப்பூர்வ கடிதம் மூலம் தெரிவித்திருக்கிறார். பேச்சு சுதந்திரத்தை மீட்டெடுக்கவும் எதிர்காலத்தில் பேச்சு சுதந்திரம் மீதான அரசாங்கம் தணிக்கை செய்வதை தடுக்கவும் பெடரல் அரசாங்கத்தை அறிவுறுத்தியிருக்கிறார். முந்தைய நிர்வாகத்தின் போது காணப்பட்டதைப் போல அரசியல் எதிரிகளுக்கு எதிராக அரசாங்க நிறுவனங்களை ஆயுதமயமாக ஏவுவதை முடிவுக்கு கொண்டு வர ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.